ஒரு சங்குக்குள் கடலை புகுத்தியது போல, ஒரு கங்குக்குள் எரிமலையை கடத்தியது போல, ஒரு சங்குக்குள் கடலை புகுத்தியது போல, ஒரு கங்குக்குள் எரிமலையை கடத்தியது போல, பிரம்மாண்டங்களின் பேரணியை ஒரு 5.75 அடி மனிதனாய் படைத்தால் அதுதான் கலைஞர். அவர் ஆட்சி காலம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் தொல்காப்பியம் படித்தவனை எல்லாம் உல்ஃபா தீவிரவாதி மாதிரி பார்த்திருப்பார்கள். ஐங்குறுநூறு படித்ததற்கு அமலாக்கத்துறை கைது செய்திருக்கும். சீரா புராணம் படித்தவன் சிபிஐ கஸ்டடியில் இருந்திருப்பான். பஞ்சாங்கம் படிக்காதவனுக்கு பாஸ்போர்ட்டை முழக்கெடுப்பார்கள். கோமியம் குடிக்காதவனுடைய குடியுரிமையை பறித்திருப்பார்கள். தொடுகுறி சாஸ்திரம் தெரிந்தவனே இஸ்ரோ விஞ்ஞானியாக முடியும் என்று இலக்கணம் வகுத்திருப்பார்கள். பெரியார் ஒரு பீரங்கிதான், ஆனால் எந்த திக்கில் அதை திருப்ப வேண்டும் என்று இம்மியளவு மாறாமல் எடுத்தாண்டவர் கலைஞர். இன்று ஒவ்வொரு மாநிலத்தையும் பீகாராக்க முயற்சிக்கிறது சனாதனம், ஒவ்வொரு தமிழனையும் பெரியாராக்க முயற்சி கொண்டிருக்கிறது திராவிடம். வகை மாதிரி இல்லாத தமிழ்நாட்டின் குணாதிசயம் பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது ஒன்றியம். இந்த தமிழர்கள் என்ன அயோத்தி ராமசாமிக்கும் ஆடுகிறார்கள், ஈரோட்டு ராமசாமிக்கும் கூடுகிறார்கள், திருநீரும் பூசுகிறார்கள், திராவிடமும் பேசுகிறார்கள், பிரகாரத்தையும் சுற்றுகிறார்கள், பெரியாரையும் போற்றுகிறார்கள், ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனையும் செய்கிறார்கள், அரசியலில் மதம் என்றால் எதிர்த்து கர்ஜனையும் செய்கிறார்கள். தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது வடக்கு. கோயிலுக்கு சென்று தேங்காயை உடைக்கிறவன் கோயில் கூடாதென்ற பெரியார் சிலையை உடைப்பேன் என்றால் புறம்பு எடுக்கிறான். இந்து கடவுள்களைத்தான் வணங்குகிறான், ஆனால் இந்துவாக ஒன்றுபடு என்றால் முணங்குகிறான். தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது வடக்கு. கள அரசியலுக்கும் கழக அரசியலுக்கும் தமிழனை பக்குவப்படுத்திய தனிப்பெரும் தலைவர். இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்பநாடர் கண்ட தமிழே, பாரதி தூவலில் பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, நீ வெறும் வாக்கிய கோணியில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழி அல்ல. உன்னை உச்சரிக்கும் போதே உற்சாகம் மனசுக்குள் கச்சேரி நடத்துவதை நான் காலமெல்லாம் உணர்கின்றேன். சத்த கடல் மூழ்கி முன்னோர்கள் கண்டெடுத்த முத்தோவென நான் வியக்கும் முத்தமிழே, உன்னை சத்தமிட்டு வணங்குவதால் என் சகல நரம்புகளும் பூ பூக்கின்றன. பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு புலவனின் வணக்கங்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மாண்புமிகு மாணிக்கம் அண்ணன் மாசு அவர்கள் சகாரா முகத்தோடு சந்திக்க வருகிறவர்களை கூட தன் நயாகரா புன்னகையால் குளிர வைக்கும் நாகரிகமணிந்த மாமனிதர். சகாரா முகத்தோடு சந்திக்க வருகிறவர்களை கூட தன் நயாகரா புன்னகையால் குளிர வைக்கும் நாகரிகம் அறிந்த மாமனிதர். ஒரு மனிதநேயரின் கையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை இருக்கிறது என்பதே இந்த மாநில நல்லாட்சிக்கு பெரும் சான்று. தன்னலம் பாராமல் தளபதியாரின் கட்டளை ஏற்று ஓடிக்கொண்டே இருக்கும் மாரத்தான் வீரர், முன்னாள் மேயர், என்னாலும் கழக செயல் வீரர்களின் தோழர் ஐயா மாண்புமிகு மாசு அவர்களுக்கு எனது வணக்கங்கள். கவியரங்க தலைவர் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து. மேகம் தலைதுவட்டுகிற மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரலை பாடலாக மொழிபெயர்த்து பெய்யும் எங்கள் வடுகப்பட்டி வானம்.
அரை நூற்றாண்டு திரைத்தமிழின் அலங்காரம், இலக்கியத்திற்கும் திரைப்பாடல்களுக்குமான இடைவெளியை கொன்று வீசிய போராளி, கம்பீர தமிழே, கவிப்பேரரசே, உங்களுக்கு எனது வணக்கங்கள். கலைஞர் வஞ்சகம் பல வீழ்த்தி வரலாற்றை வென்றவர், நெஞ்சுக்கு நீதி கண்ட நிகரற்ற நாயகர், நஞ்சை பூமி தஞ்சையில் தோன்றி கொஞ்சு தமிழ் மீட்ட அஞ்சுகத்தாய் புதல்வர், வசவாளர் வழங்கிய நஞ்சை விழுங்கி அமுதம் கொப்பளித்த ஆரூர் அதிசயம், நோன்பிருந்து தமிழ் பெற்ற கலைஞருக்கு நூற்றாண்டு விழா. சொற்கள் சுழன்றாடும் சூறாவளி பேச்சுக்காரர், தமிழால் உலகாண்ட தங்கநாக்கு தலைவன், வங்க கடலோரம் உறங்கும் வரலாற்று அதிசயம், திருக்குவளையில் உதித்த திராவிட ஞாயிறு, மகரந்த மணித்தமிழால் மாநிலத்தை மூழ்கடித்த சிகர தலைவன், சிறகு தொழிற்சாலை அமைத்து நாம் பறக்க பயிற்சி அளித்த சீர்திருத்த தெம்மல் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா. உரச உரச மணக்கிற சந்தனத்தை போல, உதைக்க உதைக்க வெடிக்கிற கன்னி வெடி போல, புதைக்க புதைக்க முளைக்கிற நல்விதையைப் போல, அழுத்த அழுத்த மேலேறி வந்து அகிலம் ஆண்டவர் கலைஞர். அதனால்தான் நினைக்க நினைக்க வியக்க வைத்துக் கொண்டே இருக்கிறார் கலைஞர். ஒரு குளக்கரையில் தோன்றி சமுத்திரக்கரையில் உறங்கும் சாதனை சரித்திரம் கலைஞர். ஒரு குளக்கரையில் தோன்றி சமுத்திரக்கரையில் உறங்கும் சாதனை சரித்திரம் கலைஞர். இளைஞராயிருந்து பெண்களின் கொலுசொலியை ரசிக்கிற வயதில் முரசொலியை சுமந்து கொண்டிருந்தவர் கலைஞர். தரிகட்டு அலைகிற அரசியல் எதிரிகளை தாங்கிக் கொண்டே கிரிக்கெட் ஸ்கோரையும் கேட்டுக்கொண்டிருந்தவர் கலைஞர். ஸ்ட்ரக்சரில் படுக்கும் வரை அவர் ட்விட்டரில் எழுதி கொண்டிருந்தார். தன்னை மிதிக்கிறவனையும் சுமந்து கொண்டே இலக்கை நோக்கி எடுத்துச் செல்லுகிற மிதிவண்டி போல, தன்னை மிதிக்கிறவனையும் சுமந்து கொண்டே இலக்கை நோக்கி எடுத்துச் செல்லுகிற மிதிவண்டி போல, தன்னை நிந்திக்கிறவனுக்காகவும் நித்திரையின்றி போராடிய நிரந்தர தலைவர் கலைஞர். கடந்த 70 ஆண்டு கால அரசியல் எழுச்சியின் தமிழகத்தில் தட்பவெட்ப நிலையே தலைகீழாக மாற்றிய சமூக விஞ்ஞானி. அவர் ஒரு வேட்டி கட்டிய சிங்கமாய் பேட்டி கொடுக்க வந்தால் செய்தியாளர்கள் ஊட்டி குளிரில் மாட்டிக்கொண்டது போல உதறலோடு இருப்பார்கள். அவர் ஒரு வேட்டி கட்டிய சிங்கமாய் பேட்டி கொடுக்க வந்தால் செய்தியாளர்கள் ஊட்டி குளிரில் மாட்டிக்கொண்டது போல உதறலோடு இருப்பார்கள். நக்கல் பேச்சென்ன, நளின தமிழ் என்ன, சிக்கலான கேள்விக்கும் சிரித்து கொண்டே பதில் என்ன, நோக்கத்தில் பிழை கொண்ட நோய்மை கேள்வியை நோண்டி நுங்கெடுக்கும் நூதன அறிவென்ன, நெருப்பு கேள்விக்கும் நிமிடத்தில் பதில் சொல்லி சிரிப்பலையாய் நிரப்பிவிடும் சென்னா திறமென்ன. கலைஞர் ஒரு நூற்றாண்டின் பெரு நிகழ்வு. எதேச்ச அதிகாரத்தின் இடுப்பெலும்பை உடைத்து தாயத்து செய்து தமிழன் கழுத்தில் மாட்டியவர் கலைஞர். கட்சிக்காரனுக்கு உதவுகிற கரைவேட்டி தலைவர்கள் உண்டு, ஆனால் அனாதையாய் விடப்பட்ட பிச்சைக்காரனுக்கும் மறுவாழ்வு தந்தவர் கலைஞர். குளிர்சாதன காரில் பயணித்துக் கொண்டு குடிசைகளை தட்டி கட்டி மறைத்த குஜராத்காரர் போன்றவர் அல்ல கலைஞர். கைரிஷாக்காரனின் காய்த்த கரங்களுக்காக கசிந்து புது வழி காட்டிய போராளி தலைவன் அவர். விவசாய நரம்புகளில் புதுரத்தம் பாய்ச்சிய மின்சார கனவு. தொண்டனுக்கெல்லாம் தொண்டனாக இருப்பவனே தலைவனுக்கெல்லாம் தலைவனாகும் தகுதி கொண்டவன் என்ற வரலாற்று சூத்திரத்தின் பௌதிக வடிவம் கலைஞர்.
நீங்கள் அதிகமாக உச்சரித்த வார்த்தை எதுவாக இருக்கும் என்று கலைஞரிடம் கேட்கிறார்கள். அண்ணா என்று பதில் சொல்கிறார் கலைஞர். அண்ணா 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 என்று அண்ணாவை தன்னாவை விட்டு கழற்றாமல் அணிந்து கொண்டிருந்தவர் தன்மான தலைவர் கலைஞர். அது மட்டுமல்ல, அண்ணா மேம்பாலம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா சாலை, அண்ணா நகர், அண்ணா அறிவாலயம் என்று தன் பின்னால் வருபவர்களெல்லாம் அண்ணா அண்ணா என்று சொன்னால் ஆச்சு என்று சூத்திரம் வகுத்த சூரியன் கலைஞர். நெருப்பை தலையணை தைத்து உறங்கிய நிகரற்ற தலைவன் கலைஞர். காற்றில் நடவு நட்டு காதுகளில் அறுவடை செய்யும் மாய தமிழாலே நம் மனங்களை கவர்ந்தவர். தன்னை அவமரியாதை செய்தவர்களை தாங்கிக் கொண்டே தமிழருக்கு சுயமரியாதையை கற்பித்த சூரியன் கலைஞர். வறுமை தெரியாமல் வளர்ந்த குழந்தை ஒன்று ஞானியானது புத்தன். வறுமை தெரியாமல் வளர்ந்த குழந்தை ஒன்று ஞானியானது அது புத்தன். வறுமை தவிர ஒன்றும் தெரியாத குழந்தை ஒன்று விஞ்ஞானியானது அப்துல் கலாம். வறுமையை வென்று பிறர் வறுமையை தீர்க்கவென்றே உதயமானது ஒரு குழந்தை, அதுதான் கலைஞர். நடக்க தெரியாதவனுக்கு ஊன்றுகோலாகவும் தொடங்க தெரியாதவனுக்கு தூண்டுகோலாகவும் இருந்தவர் கலைஞர். கலைஞர் சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து சவால் விட்ட தலைவர் அல்ல, ஓய்வுக்கே ஓய்வு தந்த ஒப்பில்லா உழைப்பாளி. ஒரு சங்குக்குள் கடலை புகுத்தியது போல, ஒரு கங்குக்குள் எரிமலையை கடத்தியது போல, ஒரு சங்குக்குள் கடலை புகுத்தியது போல, ஒரு கங்குக்குள் எரிமலையை கடத்தியது போல, பிரம்மாண்டங்களின் பேரணியை ஒரு 5.75 அடி மனிதனாய் படைத்தால் அதுதான் கலைஞர். சட்டமன்ற தேர்தலில் தோல்வியே காணாத 8வது அதிசயம். தமிழின் தலையில் செம்மொழி மகுடம் சூடிய செயலரசன். சமன் செய்ய முடியாத சாதனைகள் கலைஞருடையது. தேர்தல் அரசியல் எனும் நெடும்பாதையில் தேரோட்டி போர் வென்ற திருவாரூர் பேரரசன் கலைஞர். அவர் ஆட்சி காலம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் தொல்காப்பியம் படித்தவனை எல்லாம் உல்ஃபா தீவிரவாதி மாதிரி பார்த்திருப்பார்கள். ஐங்குறு நூறு படித்ததற்கு அமலாக்கத்துறை கைது செய்திருக்கும். சீரா புராணம் படித்தவன் சிபிஐ கஸ்டடியில் இருந்திருப்பான். பஞ்சாங்கம் படிக்காதவனுக்கு பாஸ்போர்ட்டை முழக்கெடுப்பார்கள். கோமியம் குடிக்காதவனுடைய குடியுரிமையை பறித்திருப்பார்கள். தொடுகுறி சாஸ்திரம் தெரிந்தவனே இஸ்ரோ விஞ்ஞானியாக முடியும் என்று இலக்கணம் வகுத்திருப்பார்கள். பெரியார் ஒரு பீரங்கிதான், ஆனால் எந்த திக்கில் அதை திருப்ப வேண்டும் என்று இம்மியளவும் மாறாமல் எடுத்தாண்டவர் கலைஞர். சமூக ஊடகம் ஒன்றில் ஒரு சனாதனை அழுத்து கொண்டார். சமூக ஊடகம் ஒன்றில் ஒரு சனாதனி அழுத்து கொண்டார். மணிப்பூரில் நடந்த செயலுக்கு மணிப்பூர் மக்களே கண்டுகொள்ளவில்லை, இந்த தமிழகம் எதற்கு தகிக்க வேண்டும்? மணிப்பூரில் நடந்த செயலுக்கு மணிப்பூர் மக்களே கண்டுகொள்ளவில்லை, இந்த தமிழகம் எதற்கு தகிக்க வேண்டும்? மணிப்பூரில் நடந்த அவலத்தை கேள்வி கேட்க மணிப்பூர்காரனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, மனிதனாக இருந்தால் போதும்.
இது கண்மூடித்தனத்துக்கு எதிராய் கொதிக்கும் கந்தக பூமி, கலைஞரின் பூமி. 70 ஆண்டு கால இந்திய அரசியல் வீணையை தன் இடது கையால் மீட்டிவிட்டு சென்ற இணையற்ற தலைவர் கலைஞர். அஞ்சுகத்தாய் என்னும் அன்னை தமிழ் நிலத்தில் பூத்த அருகம்புல் ஒன்று அந்த ஆகாயத்தையே அசைத்து பார்த்ததுதான் தமிழகத்தின் கடந்த 50 ஆண்டு கால அரசியல். எல்லா பாதைகளும் ரோம் நகரத்தை நோக்கியே செல்கின்றன என்பதைப் போல இந்திய அரசியலில் எல்லோரது கவனத்தையும் கோபாலபுரத்தை நோக்கியே குவித்த சமூக நீதி தலைவர் கலைஞர். கலைஞர் ஓர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் சமூக சீர்திருத்த பேரரசன், சமூக சீர்திருத்த பேரரசன். கலைஞர் ஓர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் சமூக சீர்திருத்த பேராசான். திருநங்கைகளை எப்படி அழைத்தோம் என்று கொஞ்சம் திரும்பி பாருங்கள். 10ல் ஒன்றை கழித்தால் வரக்கூடிய எண்ணை சொல்லி அவர்களை பரிகாசம் செய்தோம். அகரத்தில் ஆரம்பிக்கிற அந்த இரண்டெழுத்து வார்த்தையை சொல்லி அவர்களை அவமானப்படுத்தினோம். அந்த அகரத்தில் ஆரம்பிக்கிற சொல்லையே அழித்து அவர்களை திருநங்கையர், திருநம்பியர் என்று சிகரத்தில் ஏற்றிய தலைவன் கலைஞர். ஊனமுற்றோர் என்கிற வார்த்தையே ஓர் ஊனமுற்ற வார்த்தை என்று உணர்த்தியவர் கலைஞர். அவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்றே குறிப்பிட வேண்டும் என்று மகத்தான மாற்றம் புரிந்தவர் அவர். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களை பார்த்து பத்திரிகையாளர் ஒரு கேள்வி எழுப்பினார். எல்லோரும் காமராஜர் ஆட்சியே அமைப்போம் என்கிறார்களே, எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம் என்று ஒருவரும் சொல்வதில்லையே. எல்லோரும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்கிறார்கள், எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம் என்கிறார்கள், ஒருவரும் கலைஞர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லவில்லையே, ஏன் என்று கேட்கிறார்கள். அந்த உச்சிவான சூரியன் போன்ற பிரகாசத்தோடு உதயநிதி அவர்கள் சொன்னார், கலைஞர் ஆட்சி அமைப்பதொன்றும் அவ்வளவு சாதாரணமான செய்தி அல்ல. அந்த கோபாலபுர சூரியன் ஆட்சி அமைக்க எந்த கொம்பாதி கொம்பனாலும் முடியாது என்று குறிப்பிடுகிறார் அவர். ஆம், கலைஞர் ஆட்சி அமைப்பதொன்றும் கடை தேங்காயை வாங்கி வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பது போன்றதல்ல, அது ஒரு காத்திரமிக்க பேரெழுச்சியின் குறியீடு. கலைஞர் சனாதன மூட நம்பிக்கை இருட்டை சந்து பொந்தெல்லாம் தேடி தன் வெளிச்ச கத்தியால் வெட்டி சாய்த்த கலியுக புருஷன். புராதன கழுகுகள் கவ்விக்கொண்டு செல்லாமல் தமிழ் குஞ்சுகளை அடைக்காத்த தாய்க்கோழி. கலைஞர் சாதியால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கிய சமூக விஞ்ஞானி. கன்னி தமிழுக்காக தண்டவாளத்தில் தலை கொடுத்தவர், கன்னியாகுமரியில் வள்ளுவனுக்கு சிலை கொடுத்தவர். வசீகர கலைஞர் தன் கரணக்கற்றைகளை கொண்டு கிழக்கை வடிவமைத்த அசகாய சூரியன். கலைஞர் எழுதிய கடிதங்களை எல்லாம் ஒன்று கோர்த்தால் அது சீன பெருஞ்சுவரையே சின்னதாக்கிவிடும். கடிகார முல்லை விட வேகமாக சுழன்றது கலைஞருடைய பேனாமுள். அவர் ஒரு வேட்டி கட்டிய வெடிமருந்து கிடங்கு. தங்க நிறத்தில் உதித்த தமிழ்ச்சூரியன், பகுத்தறிவு எனும் வார்த்தையின் பௌதிக வடிவம். தொட்டுவிட நினைத்தால் ஓடிவிடுகிற பட்டாம்பூச்சி போன்றது புகழ். ஆனால் 70 ஆண்டு கால அரசியலில் இமைப்பொழுதும் புகழொளி அவரை விட்டு போனதே இல்லை. 1.75 அடியில் எழுதப்பட்டது குரல் வெண்பா என்றால் இவர் 5.75 அடியில் நடமாடிய அரசியல் வெண்பா. கலைஞர் மோதிர கையால் குட்டு வாங்கியவர் அல்ல, பல பேரை குட்டி அண்ணா கையாலேயே மோதிரம் வாங்கியவர்.
கட்டிய மனைவிக்கு நகை வாங்க கூட கடை தெரு போகாத காஞ்சி தலைவன் அண்ணா கட்டிலங்காளையாக இருந்த கலைஞருக்கு கணையாழி வாங்க கடைக்கடையாய் ஏறி இறங்கினார் என்பது கழக வரலாறு. ஒரு தண்டல்காரனை கூட தானப்பிரபுவாக மாற்றிவிடும் கொண்டல் தமிழுக்கு சொந்தக்காரர் கலைஞர். ஒரு தண்டல்காரனை கூட தானப்பிரபுவாக மாற்றிவிடும் கொண்டல் தமிழுக்கு சொந்தக்காரர் கலைஞர். அவர் கிண்டல் தமிழை கேட்டு கிறுகிறுத்து போனவர்கள் பலர். காமத்துப்பால் எழுதினான் என்பதற்காக வள்ளுவனை கொண்டு போய் குமரியிலேயே நிற்க வைத்தவர் அல்லவா கலைஞர். பராசக்தியில் நடிகர் திலகத்தின் நாவில் நர்த்தனமாடியது யார்? கலைஞர். பூம்புகாரில் பாண்டிய மன்னனது வாளை விட கூர்மையாக இருந்தது கலைஞரின் வசனம் அல்லவா? சூரியனை மையமாக கொண்டுதான் பூமி சுற்றுகிறது என்பது வானியல். ஆனால் தமிழனுக்கு அது 50 ஆண்டு கால அரசியல். தமிழன் மேலேறி செல்ல படிக்கல் அமைத்த அடிக்கல் நாட்டியதே கலைஞர்தான். இன்று ஒவ்வொரு மாநிலத்தையும் பீகாராக முயற்சிக்கிறது சனாதனம். இன்று ஒவ்வொரு மாநிலத்தையும் பீகாராக்க முயற்சிக்கிறது சனாதனம். ஒவ்வொரு தமிழனையும் பெரியாராக்க முயற்சி கொண்டிருக்கிறது திராவிடம். வகை மாதிரி இல்லாத தமிழ்நாட்டின் குணாதிசயம் பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது ஒன்றியம். வகை மாதிரி இல்லாத தமிழ்நாட்டின் குணாதிசயம் பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது ஒன்றியம். இந்த தமிழர்கள் என்ன அயோத்தி ராமசாமிக்கும் ஆடுகிறார்கள், ஈரோட்டு ராமசாமிக்கும் கூடுகிறார்கள், திருநீரும் பூசுகிறார்கள், திராவிடமும் பேசுகிறார்கள், பிரகாரத்தையும் சுற்றுகிறார்கள், பெரியாரையும் போற்றுகிறார்கள், ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சனையும் செய்கிறார்கள், அரசியலில் மதம் என்றால் எதிர்த்து கர்ஜனையும் செய்கிறார்கள். தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது வடக்கு. கோயிலுக்கு சென்று தேங்காயை உடைக்கிறவன் கோயில் கூடாதென்ற பெரியார் சிலையை உடைப்பேன் என்றால் புறம்பு எடுக்கிறான். இந்து கடவுள்களைத்தான் வணங்குகிறான், ஆனால் இந்துவாக ஒன்றுபடு என்றால் முணங்குகிறான். தமிழனை பார்த்து தலையை பீத்துக் கொள்கிறது வடக்கு. கள அரசியலுக்கும் கழக அரசியலுக்கும் தமிழனை பக்குவப்படுத்திய தனிப்பெரும் தலைவர் கலைஞர். இங்கே வள்ளுவருக்கு மட்டுமல்ல, ஆன்மீகம் பேசிய வள்ளலாருக்கும் காவி அணிவிக்க முடியாமல் கலங்குகிறார்கள். வள்ளலாரில் மட்டுமல்ல, வாரியாரில் கூட பகுத்தறிவு கருத்துக்களை மட்டுமே எடுத்துக்கொள்ள பக்குவப்பட்டவன் தான் தமிழன். ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகை உடைத்து விட்டால் அமேசான் காடுகளில் அரை மைல் தூரம் அழிந்துவிடும் என்கிறது அறிவியல் ஆய்வு. ஒரு தலைமுறையின் கல்வியை தடுத்து விட்டால் சில நூற்றாண்டுகளின் அறியாமையை அறுவடை செய்து கொள்ளலாம் என்று அலைகிறது ஆதிக்க சக்தி. பட்டுப்போன வேர்களில் சொட்டு நீர் பாசனம் செய்து எட்டு திக்கும் அறிவொளி பாய்ச்சிய இணையற்ற தலைவர் கலைஞர். அவரது நூற்றாண்டு விழா கடந்த ஒரு நூற்றாண்டின் விழா மட்டுமல்ல, வரும் பல நூற்றாண்டுகளின் விழா. நன்றி, வணக்கம்.